உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிலை உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது. இந்த கால அமைப்பு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி ஏழாம் வீட்டில் இருக்கார். இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக இருக்கார். அப்போது கண்டக சனியாக இருந்து உங்களுக்கு ஒரு புறம் மன அழுத்தங்களும் இனம் புரியாத பயமும் ஆரோக்கிய ரீதியில் பல்வேறு விதமான மாறுதல்களும், இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வரவு செலவு குடுக்கல் வாங்கல் சார்ந்த ரீதியில் பல்வேறு விதமான நெருக்கடிகளை சூழ்ந்து இத்தனை வருஷமாக சுமைதாங்கிய வாழ்ந்த உங்களது வாழ்க்கையில் இனம் புரியாத தன்னுடைய மதிப்பு மரியாதை பேர் புகழ் எங்கே டிராப் ஆயிடுமோன்ற அளவுக்கு ஒரு வழியை கொடுத்த இந்த சனி பகவானது மேன்மை உங்களது வாழ்க்கையில் இவர் இப்போ ஏழாம் வீட்டிலிருந்து அவர் வக்கர நிலை அடையும் பொழுது தன் நிலையில் இருந்து அவர் தன் நிலை மாறி அவரது பலனை தரக்கூடிய ஒரு சூழல் தான். இத்தனை காலகட்டங்களில் அவர் கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் அவர் வக்கர நிலையாகும் பொழுது தன் சுயநிலை மாறி உங்களுக்கு திடீர் நல்ல மேன்மைகளையும் அற்புத வளர்ச்சி முன்னேற்றங்களையும் எந்த அளவுக்கு தர போறாருன்றதை இந்த காணொலியில் தெளிவாக நம்ம விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள்னா சூரிய பகவானது ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்கிறத வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு அடி எடு எடுத்து வைக்கணும். அடுத்தவங்களை காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறது எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த விஷயத்தை இறங்க மாட்டீங்க. அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்காது. உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருக்க மாட்டாங்க. அது என்னவோ தெரியல, நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு தான் பிறந்தனோ என்னன்னு தெரியல என்ற அளவுக்கு கஷ்டங்களை சந்திச்சாச்சு. அவ்வளவும் பிரச்சனைகள், ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. ஆனால் சூரிய பகவான் எப்பவுமே எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்மராசிக்கு உண்டு. ஏன்னா சிம்மராசி அன்பர்களை நீங்களே அந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களை சந்திச்சிங்கன்னா, குறிப்பிட்ட காலகட்டங்களை கடந்தவங்களை சந்திச்சிங்கன்னா இந்த வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க. காரணம், அந்த ராசிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம். அப்போது அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கண்டகச்சனி ரொம்ப ரொம்பவும் ஒரு டிஸ்டர்பன்ஸ், எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் கொடுக்கக்கூடிய நிலையில, குறிப்பாக ஏழாம் வீட்டில் இருந்துட்டார். ஏழாம் வீட்டில் இருந்துட்டாலும் முதல் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்காது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு மேன்மை. நீங்கள் என்னதான் ஒரு கால்குலேஷன் போட்டாலும், என்னதான் ஒரு கஷ்டப்பட்டு ஒன்றை உருவாக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல அமைச்சு வச்சாலும், அதை சம்பாரித்து வீட்டுக்கு கொண்டு வரத்துக்குள்ளேயே பல்வேறு விதமான செலவுகள் காத்திருக்கும். அதனால குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அடுத்தது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் என்னதான் மேனேஜ்மெண்ட் பார்த்து பார்த்து செஞ்சாலும் உங்களை புரிஞ்சிக்க முடியாத நிலைக்கு அவங்க ஆளாயிடுவாங்க. அப்போது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், ஒரு மன அமைதி இல்லாத ஒரு நிலை, தன் மனசு ஒரு அமைதியை எதிர்பார்த்து அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நிலை உருவாயிடும். அப்போ இந்த சூழலில் இருக்கக்கூடிய நிலை இந்த ஏழு இருக்கக்கூடிய சனி உருவாக்கிட்டார். இவர் அந்த இடத்துல இருந்து இந்த நிலையை உருவாக்குனது ஒரு புறமா இருந்தாலும், அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரது பார்வை உங்களது பாக்கியத்தில் விழுந்துருச்சு. பாக்கியம்ன்றது ஒன்பதாம் வீடு. அப்போ உங்களுக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் எது இருந்தாலும் அதுக்குரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஆளாயிடும். அப்போ அப்பா வழி சொத்துக்கள் இருந்தாலும் அதுல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பா ரீதியில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் ரீதியிலையும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. தந்தைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கே கொஞ்ச நாளாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். சிலர் தந்தை சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலருக்கு அது இருந்தும் வில்லங்கத்தில் இருக்குதே அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த பார்வையால் சில சிக்கலை சந்திச்ச உங்களுக்கு இந்த சனி பகவான் தனது வக்கர நிலையால் மீண்டும் அந்த பார்வை இங்கே விழும் பொழுது இதுவரைக்கும் நடக்காத ஒரு சில விஷயங்கள், இது வரைக்கும் கிடையில இருந்த என் அவ்வளோதான் இது முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன்ற விஷயம் கூட ரீஆக்டிவேட் ஆகி இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும். பாக்கியங்கள், பாக்கியம்ன்றது உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னா அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல உருவாயிடும். பாக்கியம்ன்றது திருமண வாய்ப்பு, ஒரு மனைவி மக்கள், இதை விட ஒரு பாக்கியம் வேற எதுவும் இல்லை. அந்த மனைவி சார்ந்த விஷயம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். இந்த மனைவி சார்ந்த மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சிலருக்கு திருமண ரீதியில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அப்போது அந்த பாக்கியத்தில் சனி பகவான் அதை பார்வைங்க விழுந்ததுனால ஆட்டோமேட்டிக்காகவே மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து திருமணம் செஞ்சேன், இன்றைக்கி அந்த சொந்த பந்தம் எல்லாம் எனக்கு ஆப்போசிட் ஆயிடுச்சு, நான் பொண்ணு எடுத்த இடமும் எனக்கு பிரச்சனை. அதே போல் திருமணம் பண்ணி தான் புகுந்த வீட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய உறவு முறைகள் தனக்கு ரொம்ப நெகட்டிவான ஒரு நிலை உண்டாக்கிடுச்சுன்ற அளவுக்கு நினைச்சவங்களுக்கு இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது பாக்கியம்ன்றது அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில். தான் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவோம், அதுதான் பாக்கியம். அப்போது அந்த வேலையும் தொழிலும் இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாக்கிட்டு இருக்கும். அந்த வேலை சார்ந்த ரீதியில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, பல்வேறு விதமான சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல பதவி உயர்வு மட்டுமல்லாமல் ஊதிய உயர்வு எதுவுமே உங்களை வந்து அடையாத அளவுக்கு இங்கே வேலை செய்யலாமா இல்லை வேற எங்கேயாவது இடமாற்றம் பண்ணிக்கலாமான்ற அளவுக்கு மன அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்கும். அந்த மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அதை விட்டு வெளியில் வந்து அழகாக நீங்கள் ரிலீஃப் ஆகி ஒரு அருமையான மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. தொழில் வேலையில் ஒரு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, இடமாற்றங்கள் பிடிச்ச மாதிரியான ஒரு நிலை உண்டாக போகுது. இன்னும் சிலரது வாழ்க்கையில் தொழில் வேலையில் இருந்துக்கிட்டு தொழிலை உருவாக்கிடுவீங்க, அந்த வாய்ப்பு உங்களுக்கு அமையும். குறிப்பாக தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நஷ்டங்களை சந்திச்சிட்டேன், என்னன்னே தெரியல, ஒன்றுலேருந்து இன்னொன்று உருவாக்கி இன்னொன்று உருவாக்கலாம் நினச்சேன், கடைசியில் பார்த்தா இருக்கிறத காப்பாற்றினா போதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்ற அளவுக்கு மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் தொழிலில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை உருவாக்க போகிறீங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்க போகிறீங்க, மாபெரும் மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. இது நூறு சதவீதம் இதனால் ஒரு நல்ல சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்வை எந்த இடத்துல விழுது, மூன்றாம் பார்வைக்கு அடுத்தது ஏழாம் பார்வை நேரம் உங்களுடைய ராசியை பார்க்குது. அப்போ ராசியை பார்க்கும் பொழுது என்ன ஆகும், நீங்கள் நல்லதே செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. என்ன செய்தும் யாரையும் திருப்திப்படுத்த முடியலேன்ற ஒரு நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். அப்போது இந்த பார்வை இப்போ வக்கர நிலையால் மீண்டும் அந்த இடத்துல விழும்பொழுது என்ன ஆகும்னா அது அப்படியே ரிவர்ஸ் ஆகும். இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் அடைவீங்க. திடீர் மாற்றங்களும் திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து அடையக்கூடிய நிலைகள் உருவாகும். நீங்கள் ஸ்பீடாக வேலை செய்வீங்க, சடனாக அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. ஆனாலும் ஆரோக்கிய ரீதியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் நல்லா செக்கப் பண்ணிக்கணும், கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும், அதை மறந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்வைக்கு அடுத்தது விழக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானது பார்வை விருச்சக ராசியில் விழுது. விருச்சக ராசி உங்களுக்கு நான்காம் வீடு. அந்தஸ்து, மரியாதை, சுகஸ்தானம், மாதுர் அம்மா சம்மந்தப்பட்ட இடம். கடந்த காலகட்டங்களில் தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் பாதிப்பு கொடுத்துருக்கும். மருத்துவ சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப ரீதியில் குறிப்பாக நாலாம் இடம்ன்றது வண்டி வாகனங்கள், விபத்துகள் சார்ந்த இடத்தை சந்திச்சிருக்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அழகான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வுகள் கிடைக்கும், ஒரு மாற்றங்கள் பிறக்கும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மாபெரும் ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ இது எல்லாத்தையும் சந்திச்ச உங்களுக்கு அந்த சுகஸ்தானத்துல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் பூமியில பல்வேறு விதமான சிக்கல்கள், குறிப்பாக வீடு கட்டி பாதியிலே நிற்கக்கூடிய ஒரு நிலை, சிலருக்கு கட்ட வீட்டுக்கு லோன் வாங்கியிருப்பீங்க, அந்த லோனால வீடே பறிபோயிடுமோன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க.
இந்த மாதிரியான பல்வேறு வித பாதிப்புகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமா இந்த சனி வக்ர நிலை உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் முயற்சிகளோட தயார் நிலையில இருங்க. அடுத்தடி எடுத்து வைக்கிறது உங்களுக்கு மாபெரும் வெற்றியை நோக்கி உங்களுடைய ஒவ்வொரு அடி இருக்கும். ஆக மொத்தத்தில் சுபகாரியமும் சரி, உங்களுக்குண்டான திருமண மேன்மைகளும் சரி, அதுலேயும் இந்த கிரக பார்வை உங்களுடைய ராசி ஏழாம் வீட்டிலிருந்து பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் இந்த ஆன்லைன் விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் பல பேர் பணத்தை இழந்திருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பங்குச்சந்தை, ஆன்லைன் பிஸ்னஸ் சார்ந்த ரீதியில் எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஒரு அழகாக மீண்டு வரக்கூடிய ஒரு கால அமைப்பு வரக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைய போகுது. இது எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லா பிரச்சனையும் சரி செய்ய போறீங்க. கடன் சுமைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கால அமைப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுது. ஆக நூறு சதவீதம் முயற்சிகளை பலப்படுத்துங்க. பெற்றவர்கள், உங்களோட பிறந்தவங்க, அவங்க உங்களை வந்து குற்றவாளியாக பார்க்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இந்த நிலையிலிருந்து அழகாக நீங்கள் மீண்டு வர போறீங்க. ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. பிஸ்னஸ் சார்ந்தும் தொழில் வேலையில் சார்ந்தும் கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் சக்சஸ் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ அதெல்லாம் நினச்சி அதை எல்லாத்தையும் எண்ணி எந்த வேலையும் தொடங்காதீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சக்சஸ் அடைய போகிறோம், வெற்றி நிச்சயம்ன்ற ஒரு நோக்கத்தோடு இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் அருமையான ஒரு இலக்கை நீங்கள் அடையிறீங்க. மாபெரும் ஒரு ஒரு அருமையான வாழ்க்கை சார்ந்த அமைப்புகளை உருவாக்கி நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த திசா புத்திகள் ஒருவேளை இந்த சனி திசையாக இருந்துட்டால் உங்களுக்கு இன்னும் ஒரு மேன்மையான ஒரு நிலையை குறிக்கும். அதனால் இந்த திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் ரொம்ப முக்கியம். சனி பகவான் அந்த இடத்துல ஒரு நாலு பரலுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழு பரலில் இருந்துட்டா நீங்கள் தான் ஸ்டார், பெரிய லெவலில் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு மேன்மையான கால அமைப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.